ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் RS பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 60 ரூபாய் சேமிப்பு திட்டம் அதுதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போனால், வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்கள். பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல, செலவழிப்பது குண்டூசியால் பலூனை உடைப்பது போல். அதாவது பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஆனால் அதை செலவழிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறாங்க, பணம் சம்பாதிக்கிறது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல், செலவழிப்பது குண்டூசியால் பலூனை உடைப்பது போலன்னு சமம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு எது ரொம்ப தேவை? காலையிலேருந்து நைட்டு வரையும் நமக்கு தேவையானது பணம் தான். அந்த பணம் இருந்தால் தான் ஒரு நாள் பொழப்பே ஓடும். அதனால வந்து நம்ம லைஃபுக்கு ஃபஸ்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது நம்ம சேவிங்ஸ்க்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு தொகையை வந்து நம்ம சேவிங்ஸ்னு ஒரு டெய்லி ஒரு நாள் வந்து நம்ம ஒதுக்கியே ஆகணும். பேச்சுலராக இருந்தாலும் சரி, மேரேஜ் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தொகையை வந்து ஒதுக்கி வைக்கிறது எப்பயுமே நல்லது. ஏன்னா பேச்சுலராக இருக்கும்போது நம்ம வந்து பேச்சுலர்ஸாக இருக்கும்போது நம்ம மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காசும் நமக்கு அதிகமாக செலவு ஆகாது. ஆனால் நம்ம காசு சேவ் பண்ண மாட்டோம். நம்ம மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம செலவு போக மிச்சம் இருக்க காசை கொண்டு போய் நம்ம வீட்லேயோ கொடுத்துருவோம். நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் நம்ம வச்சுக்க மாட்டோம். அப்போ அந்த அந்த நம்ம நம்மளால் நம்ம சேவ் பண்ணலையேங்கிற அருமை நமக்கு எப்போ தெரியும்னா, நமக்கு கல்யாணம்னு ஒன்று ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கையில் சேவிங்ஸ்னு ஒன்று இல்லையே, அவங்க நமக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஏதாவது நம்மள்ட்ட கேட்கும்போது அதை வாங்க முடியலேங்கும்போது நினைக்கும் போது தான் நமக்கு வந்து நம்ம சேவ் பண்ணாமல் வச்சுட்டோமே, நமக்குன்னு ஒரு அமௌண்ட் தனியாக இல்லாமல் போச்சுங்கிறத வருத்தம் வரும். இதே மேரேஜ் ஆனவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்போது தான் அந்த அருமை வந்து அவங்களுக்கு தெரியும். அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தைக்கு திங்ஸ் வாங்கும்போதோ இல்லை அந்த குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கும்போதோ அதுகள் அந்த பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத நம்ம செய்யும்போது தான் நம்ம கையில் பணம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு நினைப்பே நமக்கு வரும். இந்த பேச்சுலர்லேருந்து இந்த சில்ட்ரன்ஸ் இந்த 3 பார்ட் வரும்போது தான் நமக்கு வந்து நம்ம பணத்தோட அருமையே நமக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை எல்லாரையும் பார்த்துக்குவாங்க, அதனால நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் அடுத்த அடியை எடுத்து வைக்கும்போது தான் நமக்கு வந்து அந்த பணத்தோட அருமையே வந்து நமக்கு தெரியும். அதனால பேச்சுலராக இருக்கும்போதே நம்ம வந்து ஏதோ நம்ம கையில் இருக்கிற சேவிங்ஸு 50 ரூபாயோ 100 ரூபாயோ டெய்லி ஒரு சேவிங்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பாருங்கள். அது ஒரு நாள் சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி ஒரு நாள் நிறைய பெரிய அமௌண்ட்டாக வந்து சேவ் ஆகும். அது நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், நம்ம கையில் இருக்க மணியை அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குடும்பத்தை நம்ம ரன் பண்ணும்போது தான் நம்ம இந்த அதோட செலவுகள், அதோட பட்ஜெட்டு அதெல்லாம் போட்டு நம்ம செலவு பண்ணும்போது தான் அந்த எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ நமக்கு பணம் தேவைப்படும் அப்படிங்கிற இந்த மெச்சூரிட்டியும் வந்து நமக்கு அப்போ தான் கிடைக்கும். அப்போ தான் நம்ம இவ்வளோ நாள் நம்ம சேவ் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸு நமக்கு வந்து தெரியும். அதனால நம்ம கையில் கிடைக்கிற காசை டெய்லியாவோ வீக்லியோ மந்த்லியோ ஏதோ ஒரு அமௌண்ட்டை டெய்லினா கூட டெய்லி டெய்லி கூட எடுத்து வைக்கலாம். வீக்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தால் வீக்லி ஒரு 500ஓ இல்லை 1000 ருபீஸோ எடுத்து வைக்கலாம். மந்த்லினா ஒரு நம்ம வாங்குகிற சம்பளத்தில் 100%ல் ஒரு 20%ஓ 15%ஓ மொதல் சேமிப்புக்காண்டி ஒதுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒதுக்கிட்டு நம்ம செலவுகளை செஞ்சால் தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இதே செலவு போக மிச்சம் இருக்க சேமிப்புனா எப்பயுமே மிஞ்சவே மிஞ்சாது. நம்ம இப்போ நம்ம ஒரு 10,000 ரூபாய் சேலரி வாங்குறோம்னா அதில் வந்து ஒரு 1000 ரூபாயோ 1500 ரூபாயோ எடுத்து வச்சுட்டு நம்ம சேலரியே இவ்வளோ தான், இதுக்குள்ளே தான் நம்ம பட்ஜெட் போடணும், இதுக்குள்ளே தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம செலவு பண்ணால் தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்காக ஒரு 60 ரூபாய் சேமிப்பு திட்டம் எப்படி நம்ம சேமிக்கலாம், மினிமமாக 100 ருபீஸ்க்குள்ளே தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கவங்களால அதிகமாக எடுத்து வைக்க முடியாது. அதனால் அவங்க எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த இது பிடிச்சிருந்துன்னா அவங்க நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீக்ஸ் 1 வந்து டே அமௌண்ட்டுன்னு போட்டிருக்கேன். ஒரு மொதல் நாள் வந்து 60 ரூபாய், செகண்ட் டே வந்து அதோட 5 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 65 ரூபாய், தேர்ட் டே வந்து அதோட 5 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி 70 ரூபாய், 75 ரூபாய், 80 ரூபாய், 85, 90, 95, இப்படி 5 5 ரூபாயாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ஒரு வாரம் நம்ம எடுத்து வச்சோம்னா 525 ரூபா நமக்கு சேவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் 7 நாளைக்கு. அதே மாதிரி செகண்ட் வீக் வந்து அதே டே 8 வந்து அதே மாதிரி டே 8 60 ரூபா, அடுத்த வாரம் 9வது நாள் 65 ரூபா, 10வது நாள் 70 ரூபா, 11வது நாள் 75 ரூபா, 12வது நாள் 80 ரூபா, 13வது நாள் 85 ரூபா, 14 நாள் 90 ரூபா. இதே மாதிரி 60 ரூபாயோட 5 ரூபா 5 ரூபாயாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம்னா 525 ரூபா. இதே மாதிரி வாரம் வாரம் நம்ம எடுத்து வைக்கணும். டெய்லி எடுத்து வைக்க முடியாதவங்க வீக்ஸ் 1 வந்து 525 ரூபா எடுத்து வச்சோம்னா மொத்தம் ஒரு மாதத்துக்கு 4 வாரம், 4 வாரத்துக்கு 525 525 ரூபா போட்டோம்னா 1 மந்த்துக்கு நமக்கு சேவ் ஆகிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய் சேவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே நம்ம வந்து இந்த 2100 ரூபாயை 12 மாதமாக போட்டோம்னா 25,200 ரூபா நமக்கு வந்து சேவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ நம்ம கையில் இருக்க காசை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதே வந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயோ நம்ம எடுக்கவே கூடாதுங்கிற ஒரு மனநிலைமையில நம்ம போடணும். இல்லாட்டி ஆர்டியாக போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம கோல்டாக கூட நம்ம வாங்கி வச்சோம்னா இதை மேலும் மேலும் நம்ம வந்து பெருக்கணும்னு நினச்சோம்னா கோல்டாக கூட நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் லாஸ்ட் இயரில் வந்து ஒரு என் சேனல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் இயரில் நான் வந்து 4 கிராம் கோல்டு வாங்கினேன். அது வாங்கும்போது வந்து 5700.
750 ரூபா, சாரி 5750 ரூபாயா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கோல்டோட ரேட்டே உங்களுக்கே தெரியும், 6750 ரூபா வந்துருச்சு. கிட்டத்தட்ட நான் வாங்கின கோல்டுக்கும் இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கும் 1000 ரூபா, ஒரு கிராமுக்கு கரெக்டாக 1000 ரூபா கூடிருச்சு. இப்போ நான் ஒரு வருஷத்தில் எனக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 4000 ரூபா கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 4 கிராம் வாங்கினேன் 24,000 ரூபாய்க்கு. அதே 4 கிராம் நான் இப்போ வாங்க போனேன்னா எனக்கு 28,000 ரூபா சில்லறை வரும். அது இருந்தால் தான் என்னால் வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு 4000 ரூபா வந்து ப்ராஃபிட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன சேவிங்ஸ் நானும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அமௌண்ட் சேவ் பண்ணி வச்சு தான் 1 இயரில் தான் நான் அந்த 4 கிராம் கோல்டை வாங்கினேன். எனக்கு வந்து இப்போ அந்த 4 கிராம் கோல்டை இப்போ நான் செல் பண்ணேன், எனக்கு 4000 ரூபா வந்து ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணி அந்த சேவிங்ஸை எப்படி டபுள் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணணும். இந்த 25,000 ரூபாய் நம்ம கோல்டு சிட்டா போட்டு கூட நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆர்டியாக போடலாம். இல்லாட்டி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கூட போட்டு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு சமயத்துக்கு நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கிற மாதிரி எது நமக்கு பெஸ்ட்டாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.